பெண்ணாடத்தில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பாஜகவினர் ஊர்வலமாக வந்து அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கலந்து கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து பேருந்து நிலையத்தில் உள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் பேசுகையில், சமீபத்தில் பெய்த பெஞ்சா புயல் கனமழையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் உளுந்து, மக்காச்சோளம், நெல், கேழ்வரகு, வெங்காயம், மணிலா வெங்காயம் ஆகிய தானிய பயிர்கள் இந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு உள்ளது. போதிய பயிர் காப்பீடு தொகையை வழங்க வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தில் பெஞ்ச் புயல் மழையால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பாதிக்கப்பட்டதால் பிரதமர் மோடி அவர்கள் 937 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அனுப்பியுள்ளார். அந்த நிதியை சரியாக விவசாயிகள் மற்றும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கொடுக்க வேண்டும். வீடு இழந்த மக்களுக்கு 10,000 2,000 போதியதல்ல. வீடு இருந்தவர்களுக்கு 20,000 கொடுக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் திராவிடர் மாடல் ஆட்சியில் மக்களுக்கு எந்த ஒரு வசதிகளும் செய்து தர திமுக ஆட்சி முன் வரவில்லை. எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்கு மத்திய அரசு வழங்கி வந்த நிலையிலும் தற்போதைய நிலையில் திராவிட மாடல் என்று தமிழக திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றி வருகிறார் எனவும் அவர் செய்தியாளரிடம் கூறினார். பேட்டி அஸ்வந்தாமன்.
பல்வேறு பயிர்களுக்கு பல்வேறு நபர்களுக்கு பார்ஷியாலிட்டி செய்யப்படுது, முழுமையாக நிவாரணம் வழங்கப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு விவசாயிகள் மத்தியில் எழுந்திருக்கிறது. எல்லோருக்கும் எந்த விதமான பார்ஷியாலிட்டி இல்லாமல் சமமாக நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதுபோல வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட வடகரை, நந்திமங்கலம், கோனூர், எரப்பாவூர், நரசிங்கமங்கலம், அருகேரி, தீவலூர், காரையூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு முழுமையாக பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளையும் கணக்கெடுத்து நிவாரணத்தை முழுமையாக வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் வீடுகளுக்கு பயிர்களுக்கு திராவிட மாடல் அரசு வழங்கியிருக்கிற இந்த நிவாரணம் என்பது பத்தவே பத்தாது. முதல் கட்ட நிதியாகவே நரேந்திர மோடி அவர்கள் 945 கோடி விடுவித்திருக்கிறார். இதை வீடுகளுக்கு அப்படியே அவர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்ததை கொடுத்தாலே ஒரு வீட்டுக்கு தாராளமாக 80,000 தர முடியும். ஆனால் இந்த திராவிட மாடல் பேய் அரசு மக்களுக்கு வெறும் 2,000 ரூபாய் அறிவித்திருக்கிறது.
2000 ரூபான்றது அந்த வீட்டில் இருந்த சேரை வாரி போடக்கூட பத்தாது. வீட்டில் வந்து அந்த வீடை சுத்தம் செய்வதற்கு, அங்கே இருக்கிற அந்த மாணவர்களுடைய நோட்டு புத்தகங்கள் வாங்குவதற்கு கூட பத்தாது. ஆகையால் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்குற காசை தான் நாங்கள் கேட்குறோம். உங்கள் காசை நாங்கள் கேட்கல. நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்ததை எடுத்து மக்களுக்கு கொடுங்க. குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு 20,000 வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு, ஏன்னா 20,000 நீங்கள் வீட்டுக்கு கொடுத்தீங்கன்னா கூட அதிகபட்சம் கூட 300 கோடி கூட வராது. அப்படியே பார்த்தாலும் 600 கோடி மிச்சம் இருக்குது, 645 கோடி மிச்சம் இருக்குது. அதை முறையாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, திருவண்ணாமலை பகுதியில் நெல் விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இங்கே இந்த திட்டக்குடி பகுதிகளில் சுற்றுவட்டார பகுதிகள்.